ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான பீட்ரூட்டை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து ஒரு சின்ன பீட்ரூட்டு தான், அதை தோல் எடுத்துகிட்டு நான் துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே தேவையில்லை, அந்த பீட்ரூட்டில் வர்ற சாரே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கட்லெட் மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி உருண்டை மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் முன்னாடியே வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த பீட்ரூட் உருண்டைகளை போட்டு எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான பீட்ரூட் ஸ்நாக்ஸ் ரெடி. நான் வந்து இதில் அரிசி மாவு சேர்த்தேன், நீங்கள் கடலை மாவு சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இது வந்து டீ டைமுக்கு சூப்பராக இருக்கும், ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாதத்துக்கு இப்போ காரக்குழம்பு சாம்பார் அதுக்கெல்லாம் உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் சிம்மில் வச்சு செய்யுங்க, அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போ இது நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பீட்ரூட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.